கட்ட தேர்தல் முடிந்த பிறகும் பரப்புரை வியூகம் என்பது மாறிக்கிட்டே வருது. அது ஸ்டேட் வைஸா போகும்போது ஸ்பெசிஃபையா அங்க இருக்கக்கூடிய மக்களை குறிவைத்து அந்த பரப்புரை வியூகங்கள் மாற்றப்படுகிறது. அப்படியா கர்நாடகாவில் இந்த விவகாரத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். தொடர்ச்சியான வாத பிரதிவாதங்கள், அது பரஸ்பர குற்றச்சாட்டுகளின் அடிப்படையில் எழுகிறது. இது மக்களிடம் போய் என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தும்?
இல்லை, முதல்ல வந்து நாட்டுடைய தெற்கு பகுதியில் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் இந்த சமூக நீதிக்கான ஒரு தேடல் இங்கே ஜாஸ்தியாக இருக்குது, ஆர்வம் ஜாஸ்தியாக இருக்குது, அதற்கான முனைப்புகள் இங்கே ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள் நாட்டில் அவ்வளோவா கிடையாது ஆக்சுவலாக. ஸோ இங்கே வந்து அதற்கான விழிப்புணர்வு இருக்குது ஆக்சுவலாக. ஸோ அதனால் இங்கே இருக்கிற மாநிலங்கள்லாம் அதில் வந்து ஓரளவுக்கு முன்னோக்கி இருக்கிறத நம்ம பார்க்குறோம் நம்ம. ஸோ அதனால தான் கர்நாடகாவோ தமிழ்நாட்டில் வந்து முஸ்லீம்கள்னு சொல்லக்கூடாது சார் ஆக்சுவலாக, அது வந்து தவறான ஒரு பிரயோகம்.
ஆமா, சிறுபான்மை.
ஓபிசி லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மரக்காயர் இருப்பார், காக்கா இருப்பார், ராவுத்தர் இருப்பார், அவங்களாம் பிற்பட்ட வகுப்பில் இருக்காங்க.
ஆமா
அதே மாதிரி கிறிஸ்டியன்ஸ்லேயும் சில பிரிவுகள்லாம் இருக்குது. இந்துக்களில் நீங்கள் இந்துக்கள் இப்போது வன்னியர் கொடுக்குறோம் வச்சுக்கோங்களேன், வன்னியர்லேயே படையாச்சி இருப்பாங்க, கவுண்டர் இருப்பாங்க, அப்படி இருப்பாங்க. அப்போ இந்துக்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்கிறோமா?
ஆமா, இல்ல,
அந்த கோட்டா இந்துக்களுக்கு கொடுக்குறோமா சொல்கிறோம்? அது வன்னியருக்கு கொடுக்குறோம்னு சொல்கிறோம், அது வேற ஒருத்தர் கொங்கு வேளாளருக்கு கொடுக்குறோம்னு சொல்கிறோம். இங்கே அதே மாதிரி தான் நீங்கள் காக்கா கொடுக்குறோம்னு சொல்லணும், ராவுத்தருக்கு கொடுக்குறோம்னு சொல்லணும், மரக்காயருக்கு கொடுக்குறோம்னு சொல்லணும், முஸ்லீம்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்லக்கூடாது.
சாதி அடிப்படையிலானது, பிரிவுகள் அடிப்படையிலானதை தவிர மத அடிப்படையிலானது அல்ல.
ஆமாம் ஆமாம், ஒரு மத அடிப்படையான கிடையவே கிடையாது சார்.
இல்ல.
அதான் பாயிண்ட். அந்த இடத்துல தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா 30% கோட்டால, பிசிக்கு இருக்கிற கோட்டால 3.5 வந்து முஸ்லீம்களுக்கு கிடையாது. அந்த ஓபிசியில் இருக்கிற அந்த மரக்காயர் காக்காலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கான கொடுக்கப்படும். அவங்க முஸ்லீமாக இருக்காங்க, அவ்வளோதான்.
சரி,
எப்படி வந்து கவுண்டர் வந்து இந்துவா இருக்காரோ, எப்படி வந்து படையாட்சி இந்துவா இருக்காரோ, அந்த மாதிரி அவங்க வந்து முஸ்லீமாக இருக்காங்க. இது மதம்ன்ற விஷயமே வரல. அது கூட ஜெயலலிதா வந்து ஒரு கமிட்டி போட்டு அதுக்கப்புறம் கலைஞர் அந்த கமிட்டியை கண்டினியூ பண்ணி அதுக்கப்புறம் தான் 3.5 கொடுத்தாங்க ஆக்சுவலாக. ஸோ இது தமிழ்நாட்டில் நடந்த விஷயம். கர்நாடகாவை பொறுத்த முதல்ல வந்து காங்கிரஸுடைய தேர்தல் அறிக்கையில் எந்த இடத்துலையுமே மதம் என்ற விஷயமே கிடையாது. ரிலீஜன் பேஸ்டு ரிசர்வேஷன்றது 2009லையும் கிடையாது, 2014லையும் கிடையாது, 2019லையும் கிடையாது. 2024 மட்டும் மைனாரிட்டின்ற வார்த்தை ஒரு இடத்துல இருக்குது. எல்லாருக்கும் அவங்களோட டியூ ஷேரை கொடுப்போம், அது வேலை வாய்ப்போ வேறு பல விஷயங்களோ மைனாரிட்டிஸ்ன்னு இருக்கே தவிர முஸ்லீம்ன்ற வார்த்தை கிடையாது.
சரி,
அதனால பிரதமர் வந்து முஸ்லீம்களுக்கு கொடுக்குறாங்கன்னு தேர்தல் வாக்குறுதியில் சொல்லியிருக்காங்கன்னா அது தவறான ஒரு கருத்தில் வந்து அவர் கட்டமைக்கிறாரு, ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறார், அது தவறான ஒரு விஷயம். ரெண்டாவது, கர்நாடகாவை பொறுத்த மட்டும் இன்னைக்கு நேற்றுக்கு இல்லை சார், 1921 மைசூர் மகாராஜா முஸ்லீம்களுக்கு கொடுத்துருக்காரு சார்.
ஓகே.
மைசூர் மகாராஜா முஸ்லீம்களுக்கு கோட்டா கொடுத்துருக்காரு. 1962 காங்கிரஸ் கவர்மெண்ட் முஸ்லீம்களுக்கு கோட்டா கொடுத்துருக்கு. முஸ்லீம்கள்லாம் யாரு? அதுக்குள்ள இருக்கிற ஓபிசி ஜாதி இருக்கு இல்லையா, அந்த ஜாதி பிரிட்டிஷ் காலத்திலே அது இருந்திருக்கு சார் முஸ்லீம்களுக்கான இடஒதுக்கீடு. ஏன்னா அவங்க ரொம்ப பின்தங்கி இருக்காங்க.
இல்ல, இப்ப நீங்க வரலாறு குறித்த அந்த தரவுகளை சொல்லும் போது பிரதமரும் பரப்புரையில் என்ன சொல்றாரு அப்படின்னா, இஸ்லாமிய மன்னர்களால் இந்து கோயில்கள்லாம் வந்து இடித்து அழிக்கப்பட்டது, அப்படியான ஒரு பாரம்பரியத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தான் காங்கிரஸ் ஃபேவர் பண்ணுது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் பரப்புரையில பேசுறாரு. அப்ப அது மக்கள் மத்தியில தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்படிங்கிறதான கேள்வி.
சரி, அதாவது சார், அதாவது மன்னர் ஆட்சியில் அந்த மன்னர் ஏதோ இஸ்லாமிய மன்னர் இடிச்சாங்க. இங்கே ஜனநாயக ஆட்சியில் நீங்கள் ஒரு மசூதி இடிச்சிங்களே சார், நீங்கள் அது யார் கேட்கறது? நல்ல நாகரிகமான ஒரு காலத்தில் நீங்கள் ஒரு மசூதி இடிச்சிங்களே நீங்கள், அதுக்கு என்ன பதில்?
அதுக்கு பதில் சொல்லு.
அதுக்கு மன்னர்களால் தான், மன்னர் வச்சதான் சட்டம் சார். அவன் இஸ்லாமிய மன்னர் வந்தான் இடிச்சான், ஒத்துக்கிறேன் சார். வரலாற்றில் பல விஷயங்கள் இருக்குது சார். பல மன்னர்கள் இந்து கோயில்களுக்கு கட்டின மன்னர்களும் இருக்காங்க, இந்து கோயில்களுக்கு உதவி பண்ண மன்னர், டொனேட் பண்ண மன்னர்களும் இருக்காங்க, இஸ்லாமிய மன்னர்களே இருக்காங்க. அது திப்பு சுல்தான் போன்றவர்கள் ரெண்டு விதமாக பண்ணியிருக்காங்க, இப்படியும் பண்ணியிருக்காங்க, அப்படியும் பண்ணியிருக்காங்க. ஆனால் நீங்கள் நாகரிகமான காலத்தில் ஒரு மசூதி இடிச்சு கட்டி இடிச்சிங்களே நீங்கள் யார்? Who are you? So அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அது நீதிமன்றத்துக்கு போச்சு, வழக்கு நடந்தது, நீதிமன்றம் என்ன சொல்லுச்சோ அதன் அடிப்படையில தானே எல்லாம் நடந்தது.
இல்லை அதான் சார், சார் அந்த அந்த தீர்ப்பை பற்றி சொல்ல போனால் வந்து வரலாற்றிலே சட்டத்தின் அடிப்படையில் இல்லாமல் ஒரு சொன்ன தீர்ப்பு அது.
சரி, அது வேண்டாம், நம்ம பேசுவோம்.
ஆக்சுவலாக அது நம்பிக்கையின் அடிப்படையில் சொன்ன தீர்ப்பு, நீங்களே பார்த்துருப்பீங்க அதை.
ம்
ஓகே, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். 62லேயே அந்த தீர்ப்பு வந்தாச்சு. இன்னொரு விஷயம் சார், இந்த 4% விஷயங்கள்லாம் வந்து இந்த ஜாதி அடிப்படையில் கொடுக்குறதுன்னு நான் சொல்லிட்டேன், மத அடிப்படையில் கிடையாது.
ம் ம்
இதே இந்தியாவில் வந்து 14 ஸ்டேட்டில் இந்த மாதிரி இருக்குது சார். 14 15 ஸ்டேட்டில் யூனியன் டெரிட்டரியில் இந்த மாதிரி முஸ்லீம்களுக்கு வந்து அந்த ஓபிசி குரூப்பில் இருக்குது ஆக்சுவலாக.
ம் சரி.
இன்னொரு விஷயம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு பேசுகிறார் இல்லையா பிரதமர், நமக்கு அவர் மேலே ரொம்ப மதிப்பு உண்டு.
ம் ம்
ஆனால் சமீப காலத்தில் 10 நாளாக அவர் பேசுறதை பார்த்தா இந்தியாவில் தான் நம்ம இருக்கோமோ நமக்கு யோசிக்க வேண்டியதாக இருக்குது, கிள்ள வேண்டியதாக இருக்குது. இவ்வளோ ஒரு மொழி, மத, இன ஒரு பன்முகத்தன்மை கொண்ட இந்த நாட்டில் நம்ம இருக்கோமா, ஒரு பிரைம் மினிஸ்டர் இப்படி பேசுகிறாரே அப்படின்னு ரொம்ப கவலையாக வேற இருக்குது ஆக்சுவலாக. இன்னொரு விஷயம், இதே பிரதமர் 10 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொன்னார்?
ம் ம்
எங்கள் குஜராத்தில் 70 பிரிவு முஸ்லீம்களுக்கு நாங்கள் இடஒதுக்கீடு கொடுக்கிறோம்.
ம் சரி.
பெருமைப்பட்டார் சார்.
ம்
அப்பப்பட்ட பெருமை என்ன, இப்போ பட்ட சொல்ற, இப்போ சொல்றது என்ன?
அதைத்தான் பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்களுக்கான 10% இடஒதுக்கீடு அப்படிங்கிற பட்டியலை கொண்டு வரோம்னு சொல்றாங்க.
ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. அம்பேத்கரை பற்றி இவ்வளோ பேசுறீங்கல்ல, அம்பேத்கர் எந்த இடத்துல சொன்னாரு?
ம்
சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்டுன்னு சொன்னாரா?
ம்
சோசியலி அண்ட் எக்கனாமிக்கலி பேக்வேர்டுன்னு சொன்னாரா?
ம்
15-16 அரசியல் சட்டம் என்ன சொல்லுது எடுத்து பாருங்க.
ம் ம்
சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்டுக்கு தான் இடஒதுக்கீடு, not for socially and economically backward.
ஆமா. ம் ம்
நீங்கள் சோசியலி எக்கனாமிக்கலி பேக்வேர்டு வந்து சர்வே பண்ணலாம்.
ம்
சர்வே பண்ணி யார் யார் எந்தெந்த பொசிஷனில் இருக்கான்னு இப்போ சொல்றாரு பாருங்க ராகுல் காந்தி, அதை பண்ணலாம் அவங்க வாக்குறுதியில்.
ம்
யார் யார் எந்தெந்த பொசிஷனில் இருக்காங்க சொல்லலாம். பட் அரசியல் சட்டம் என்ன சொல்லிட்டு, சோசியலி அண்ட் எஜுகேஷனலி பேக்வேர்டு அவங்களுக்கு தான் நீங்கள் கொடுக்கணும்.
ம்
நீங்கள் சட்டத்தையே மாற்றுனீங்கல்ல, நீங்கள் அம்பேத்கர் மேலே என்ன மதிப்பு வச்சிருக்கீங்க?
ம்
இப்போ சார் சொன்னார் மோகன் பகவத் சொன்னதெல்லாம், மோகன் பகவத் மட்டும் இல்லை சார்.
ஆனா பிரதமர் என்ன சொல்றாருன்னா, காங்கிரஸ் தான் அம்பேத்கரனுடைய முதுகில் குத்தியதுன்னு சொல்றார்.
இன்னொரு விஷயம் சார், இன்னொரு விஷயம்,
ம்
நான் சமூக நீதி பார்வையில் இடஒதுக்கீடு நான் ஆதரிக்கிறேன், அது ஓப்பனாகவே நான் சொல்கிறேன், ஆதரிக்கிறேன். ஆனால் மத அடிப்படையில் கொடுக்குற இடஒதுக்கீடு எந்த இடத்துலையும் எடுபடாது சார்.
ம்
ஜாதி அடிப்படையில் ஒரு மதத்தில் பல பிரிவுகள் இருக்குது.
ம்
முஸ்லீம்களில் பிரிவுகள் இல்லை, அவங்க எல்லாம் முஸ்லீம் ஒன்று அப்படியெல்லாம் கிடையாது. எல்லா மதத்திலையும் பல்வேறு பிரிவுகள் இருக்க தான் செய்யுது. அந்த பிரிவுகளில் வந்து யார் யார் பின்தங்கி இருக்காங்களோ அவங்களுக்கான இடஒதுக்கீடை வந்து தொடர்ந்து காலம் காலமாக கொடுத்துன்னு இருக்கிற ஒரு சூழ்நிலை தான் இங்கே இருக்கிறத பார்க்குறோம்.
சரி.
இன்னொன்று, மண்டல் கமிஷன் பற்றி இவ்வளோ பேசுகிறாங்களே, விபி சிங் கொடுத்த போது என்னாச்சு?
ம் ம் ம்
என்ன பண்ணீங்க நீங்கள்? மண்டலா கமண்டலான்னு ரதத்தை எடுத்தீங்கல்ல கையில், எங்கே போனீங்க?
ம்
இந்தியா சுற்றி வந்து நீங்கள் ஆட்சியை கவுத்தீங்களா இல்லை? நீங்கள் மண்டலுக்கு எதிரியாக ஆதரிச்சீங்களா மண்டலை?
சரி, பதில் வாங்கிக்கலாம். நான் சரி, நான் திரு கனக சபாபதி கிட்ட பதில் வாங்கி
இப்போ வந்து இவ்வளோ பேசுறீங்க, நீங்கள் கமண்டலை ஆதரிச்சுட்டு மண்டலை ஆதரிச்சு இப்போ சொன்னீங்கன்னா எப்படி சார் நம்ப முடியும்?
சரி, நான் பதில் வாங்கிக்கிறேன். அடுத்த சுற்றுல நான் வரேன் திரு கோபண்ணா. திரு கனக சபாபதி, இங்க இடஒதுக்கீட்டுக்கு எதிராக எந்த ஒரு கணக்கெடுப்பையும் நடத்துவதற்கு தயாராக இல்லாமல் இடஒதுக்கீடு என்கிற ஒரு சிஸ்டத்தையே ஒழிக்க பார்க்கிறது பாஜக அப்படிங்கிற பரப்புரையை எதிர்வினையாக காங்கிரஸ் தேர்தல் பரப்புரையில முன்வைக்கிறாங்க.
இல்ல, நான் உங்களுக்கு சொன்னது முதல்ல ஒரு சுருக்கமான வரலாறு சொன்னேன். அதுல வந்து எப்படி இடஒதுக்கீட்டுக்கு எதிரியாக காங்கிரஸ் தொடர்ந்து இருந்து வருகிறது என்பதை உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன். இப்ப நண்பர்கள் கேட்டாங்க, நீங்களும் சொன்னீங்க இதை பத்தி, மோடி அரசாங்கம் வந்து என்ன செஞ்சிருக்குதுன்னு எல்லாருக்கும் தெரியும். சுதந்திரம் அடைந்து 70-75 வருஷத்துக்கு அப்புறம் 2018க்கு OBC கமிஷனுக்கு அரசியல் அங்கீகாரம் கொடுத்தது கட்சி. மாணவர்கள் விஷயத்தை எடுத்துக்குவா.
இல்ல திரு கனக சபாபதி, நம்ம இப்ப தேர்தல் இல்ல, ஒரே ஒரு நினைவூட்டல் மட்டும்தான்.
ஒரு நண்பர் கேட்டார், என்ன மாணவர்கள்
இப்ப நம்ம தேர்தல் நேரத்தில் இருக்கிறதுனால என்ன செய்தோம் அப்படிங்கறத தாண்டி என்ன செய்ய போகிறார்கள் அப்படிங்கிற இடத்துல நிக்கிறோம். அது இன்னும் இருக்கக்கூடிய 5 கட்ட தேர்தலுக்கான பார்வையாகவும் அதுதான் இருக்கு.
அதாவது
நினைவூட்டுறேன் உங்களுக்கு.
சக்கரவர்த்தி, ஒரு பாயிண்ட் நான் உங்களுக்கு நினைவூட்டுறேன். அவங்க இவ்வளவு குற்றச்சாட்டு சொல்லி இருக்கிறாங்க பொது வெளியில, அதற்கு நான் சுருக்கமா பதில் சொல்ல வேண்டியது என்னுடைய கடமை.
பதில் சொல்லிடுங்க, சொல்லிடுங்க.
மோடி அரசாங்கம் என்ன செய்திருக்கிறது என்று கேட்டிருக்கிறார்கள். உதாரணத்துக்கு கல்வித்துறை எடுத்துக்கிறேன். நான் கல்வித்துறையிலிருந்து வர்றேன். நீங்க 1986 ஆல் கோட்டா வருது, ஆல் இந்தியா கோட்டாங்கிறது வருதுங்க. 2007 வந்து அப்போது இருந்த காங்கிரஸ் அரசாங்கம் வந்து கல்விக்கான மத்திய கல்வி நிறுவனங்கள் இட ஒதுக்கீடு சட்டம் திருத்த சட்டம் வந்து 2007 வருது. அதுல அகில இந்திய கோட்டாவில் வந்து SC ST OBC மாணவர்களுக்கு இடஒதுக்கீடு இல்லை. மோடி அரசாங்கம் வந்து தான் செஞ்சிருக்குது. அது செஞ்சதுனால என்ன பலன் மட்டும் சொல்றேன். நீங்க மெடிக்கல் சீட்டு மட்டும் MBBSல வருடத்திற்கு 1500 மாணவர்கள், பிஜியில வந்து 50% ரிசர்வேஷன் 2500 மாணவர்கள் வருட வருடம் பண்றாங்க.
திமுக அரசு போய் கோர்ட்டில் வாங்கினாங்க சார் ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி.
நீங்க மருத்துவக் கல்லூரி மட்டும் எடுத்துட்டீங்கன்னா கடந்த 10 வருஷத்துல எண்ணிக்கை சீட்டுகள் மட்டும் இடம் 50-52 விழுக்காடு MBBS seat அதிகமாக இருக்குது. பிஜி சீட்டு 83% ஆயிருக்குது. மருத்துவக் கல்லூரிகளே சுமார் 300 மருத்துவக் கல்லூரிகள் புதிதாக உருவாக்கப்பட்டிருக்கின்றன. இது அனைத்துமே இதர பிற்படுத்தப்பட்ட பட்டியலின மக்களுக்காக பயன்படக்கூடிய விஷயம்.